ஹாய் மக்கா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வலையில கீரை வித்து பாவி வச்சுருந்தோம். நம்ம அங்கே போய் பார்க்க போகிறோம். ஒரு மூணு நாலு நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். நேற்றுக்கெல்லாம் நல்லா மழை மக்கா, காலையில எல்லாம் பயங்கர மழை. அதனால் இப்போ பயந்து தான் போக வேண்டியதாக இருக்குது. ஏன்னா பெரிய மழை இருந்ததுன்னா அந்த வித்தெல்லாம் தண்ணி நிறையா வந்துட்டுதுன்னா வித்தெல்லாம் கொண்டு போயிடும் மக்கா. அதான் விஷயம், பயந்து தான் போயிட்டு இருக்கேன். வாங்க போய் பார்ப்போம். நம்ம இந்த வழி தான் டெய்லி ட்ராவல் பண்ணி போயிட்டு இருப்போம். உங்களுக்கு காட்ட முடியல இவ்வளோ நாளும், இப்போ காட்டுறேன் பாருங்க. எவ்வளோ தூரம் போக வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. எவ்வளோ இடத்த கடந்து போகிறோன்னு பார்த்துடுங்க சரியா. இதில் ஒரு சின்ன ஒரு திருப்பு, ஒரு பெரிய பாறைக்கு பக்கத்தில் தான் போனோம். தெரியுதா உங்களுக்கு? இப்படிதான் டெய்லி போனோம். இவ்வளோ தூரம் நடந்து போக வேண்டிய இடமாகும். ஜாதிக்காய் மூடு. எங்கூட போயிட்டு இருக்கேன்னு பாருங்க. இது பேக் வியூ. அப்பப்பா எல்லாம் ஏத்தமும் பாறையும் தான் இருக்கு. இப்படிதான் போனோம். இந்த வழி நான் கிளியர் பண்ணல. இங்கெல்லாம் மூணு அடி பாதை உண்டு. பைசா இருந்துன்னா காங்கிரீட் போட்டா, பைசா இருந்துன்னா இங்கே காங்கிரீட் போட்டா போதும். இதுல எல்லாம் பைக் வரும். மூணு அடி பாதைன்னா ஒரு பைக் அசால்ட்டாக போகலாம். இல்லை ஏத்தமாக தான் இருக்கும். பைக்குன்னா அசால்ட்டாக வந்துடும். என்ன போனோமாக்கா நினைக்கிற மாதிரி இல்லை. இது வரைக்கும் இவ்வளோ தூரம் வழியை நான் காட்டினது இல்லை. நடக்கும் போதே மூச்சு வச்சது. இதுதான் ஒரிஜினல் வழி. நம்ம அப்பப்போ ஷார்ட்கட் வழியாக இறங்கி போயிடுவோம். பார்த்தீங்கன்னா எல்லா இடம் படப்பு பிடிச்சிருக்கு. தெரியுதா உங்களுக்கு? எப்பா ரொம்ப நாள் ஒரிஜினல் வழியை யூஸ் பண்ணாமல் இருந்தனால படப்பு பிடிச்சி கிடக்கு. என்ன போனோம் என்ன போனோம், இடம் கிட்ட வந்தாச்சு. இந்த இடத்தெல்லாம் கடந்து தான் போனோமாக்கா. ஏதாச்சும் இடத்துக்கிட்ட நெருங்கிட்டோம்.
காட்டுறேன். எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. இதான் மக்கா நம்ம இடம் பாருங்க. வேற ஆளுங்க விளை இப்படி கிடக்கு. யாரோ ஒரு ஆளு கமெண்ட்ல கலீஜின்னு போட்டிருந்தாவ. இங்க பாத்தீங்களா, இதான் நம்மளோட இடம். அவ்வளோ நீட்டாக போட்டிருக்கனால தான் இடம் தெளிவாக தெரியுது. பேக்கில் உள்ள லொக்கேஷன் தெரியுதா உங்களுக்கு? தெரியுதா மக்கா? எல்லா இடமும் புல்லு பிடுங்கி எடுத்து போட்டிருக்கு நம்மளோட தோட்டத்தில் மட்டும். அப்புறம் என்னன்னா நம்ம விதைச்ச கீரையை போய் பார்க்க போகிறோம். சர்ப்ரைஸாக இருக்கா என்னன்னு தெரியல, முளைச்சானே தெரியல. மூணு நாள் ஆச்சு. அது அந்த இடத்துல விதைச்சிருக்கோம், போய் பார்ப்போம். வித்துள்ள கொண்டு போச்சோ என்னது மழை. எப்போ வேணாலும் மழை வரலாம், ஏன்னா அந்த மாதிரி லொக்கேஷன் ஆகுங்க. கடவுளை போய் பார்ப்போம். இங்க பாருங்க, அங்கங்க சின்ன சின்ன முளைச்சிருக்கு கீரை வித்து. இந்த தோட்டம் ஃபுல்லாக கீரை வித்து போட்டு வச்சிருந்தோம், கொண்டு போகல. சின்ன சின்ன முளைச்சிருக்கு. எப்படி காட்டி தரேன்னு பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? சிவப்பு கலர்ல சின்ன சின்னதாக தெரியுது, எல்லாமே கீரை வித்தாகும். இந்த மாதிரி இந்த இடம் மொத்தம் போட்டிருக்கோம். கடவுள் எப்படியோ காப்பாத்திட்டாரு. சின்ன மழை தான் தந்திருக்காரு கடவுள். பெரிய மழையாக இருந்தால் சோழி இருந்து போக பார்த்து. ஏன்னா இந்த மாதிரி ஓட்ட வழியாக தண்ணி எல்லாம் போகும்போது வித்தெல்லாம் மிதந்து போயிடும். பார்த்தீங்களா? உங்கள் கண்ணுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல, ஆனால் எல்லா இடமும் கிடக்கு. எனக்கு விதைக்க தெரியாமல் விதைச்சனால சில இடத்துல மட்டும் கூட்டம் கூட்டமாக கிடக்கு, சில இடத்துல இல்லவே இல்லை. இது ஸ்ப்ரிங்க்லர் வச்சு விட்ருக்கோம். நம்ம மழை பெய்கிற மாதிரி தண்ணி பாயும். இன்னைக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்து கொஞ்சம் போல் தண்ணியை மழை மாதிரி வடிவத்தில் நம்ம விடணும். தெரியுது அந்த இடத்துல பார்த்தீங்களா? இதெல்லாம் கீரை வித்தாகும். புல் ஷர்ட் எல்லா இடமும் முளைச்சிருக்கு. கடவுளே நன்றி, கடவுளே நன்றி, நன்றி. கடவுளை நம்பி தான் நம்ம விதைக்கிறோம். தெரியுதா உங்களுக்கு? இங்கே ஒன்றும் நடக்க முடியாது. இப்போ நடந்தால் எல்லாம் செத்து போவோம். கீரைகள் இங்கே கொஞ்சம் கிடக்கு பார்த்தீங்களா? சிவப்பு கீரை எல்லாம். இதெல்லாம் கிளை. கிளைன்னா ஐயமாத்த புல்லுகளாகும். வாழைத்தோட்டம். சரி மக்கா, ரொம்ப நன்றி. நம்மளை கண்டிப்பாக வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. நம்ம விவசாயம் பண்ணிகிட்டே இருப்போம். உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லித்தாங்க, எனக்கு தெரியாது. நான் இப்போ தான் புதுசு விவசாயத்துக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
இதுதான் நம்மளோட இடம், தோட்டம். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கீரை இவ்வளோ இடத்துலையும் விதைச்சிருக்கோம். கரெக்டாக ஒரு நாலு அஞ்சு சென்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். நாலு சென்டாக இருக்கும் அந்த இடம். மழை தூத்திட்டே இருக்கு. சவுண்டு கேட்குதான்னு தெரியல. சின்ன சின்னதாக தூறல் போட தொடங்கியாச்சு. கேட்குது அந்த சீட்டு மேலே உள்ளக்கூடிய சவுண்டு லேசாக கேட்க மியூசிக் நினைக்கிறேன். இது ஒரு முளவாகும். மழை வந்துட்டு மக்கா, மழை வந்துட்டு. Rain is falling. பார்த்தீங்கன்னா அந்த மழை அப்படியே பிளர் ஆகிட்டு இருக்கு. அப்போ உங்களுக்கு தெரியுதா மழை பெஞ்சிட்டு இருக்கு. சரி மக்கா, மக்கா அப்பா ஃபுல்லாக வாட்ச் பண்ணிட்டே இருங்க சரியா. நம்மளா பார்த்தீங்களா ஆச்சரியமா இருக்கு. கரெக்டாக ஒரு வாரம் தான் நான் வரல. ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்து அது வீட்டில் கடந்து உறக்கம், ஒரே உறக்கம், உடம்பு டயர்டு, ஏற முடியாது. இந்த மலைகள் ஏறணும்னு நம்ம ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தால் தான் ஏற முடியும். அப்புறம் என்ன விஷயம், அப்புறம் ஒன்றும் இல்லை, பாக்கு கஞ்சாரத்தோடு பாக்கையும் பறக்கி கொண்டு போயிடுவோம். இன்னொரு பாக்கு கிடக்கு, அப்புறம் இன்னொரு பாக்கு கிடக்கு. இதெல்லாம் பாக்கு தொழில். ஏன்னா பாக்கு மூடு பார்த்தீங்களா, ஹைட்டாக பாக்கு மூடு கிடக்கு. மழை டைம்னால பறக்கி கொண்டு போயிட வேண்டியதான். அதெல்லாம் நான் குறுத்துறேன் அதில் கிடந்து. சரி மக்கா, நம்மளை கண்டினியூஸாக வாட்ச் பண்ணிட்டே இருங்க. இதுதான் பீனட் பட்டர். என்ன இருக்கு பீனட் பட்டர் சைடெலாம் வச்சுட்ருக்கேன். நான் ஒரு பீனட் பட்டர் இருக்கு. சரி மக்கா, அப்போ பார்ப்போம். நம்ம விவசாயத்தை கண்டினியூஸாக பாருங்க.